Hi Sakalakala TV நேயர்கள் அனைவருக்கும் வணக்கம். எல்லாரும் எப்படி இருக்கீங்க? நான் சூப்பராக இருக்கேங்க. பஸ் இன்னைக்கு பார்த்தா ஒரு இன்டீரியர் சம்பந்தமான ஒரு இடத்துக்கு வந்திருக்கேன். இப்போ நான் இருக்கக்கூடிய இடம் பார்த்தா வந்து Decors fibre and interior. Sir வணக்கம் sir.
Hello, hi sir. வணக்கம் sir.
Hi sir, super sir. Sakalakala TV நேயர்களுக்கு வணக்கம் சொல்லுங்கள் சார்.
வணக்கம் எல்லாருக்கும், எல்லா வியூவர்ஸுக்கும் வணக்கம்.
வணக்கம், சூப்பர் சார். சார் இது வந்து பார்த்தா வந்து ஃபைபர் டோர் கரெக்டாக சார்? இது வந்து மெயினாக போடுறது பாஸ் பாத்ரூமுக்கு.
ஆமாங்க.
இப்படி ஒரு டோரா? ஏய் என்ன வீட்டுக்குள்ளே இந்த மாதிரி டோர்லாம் போட்டுன்னு வச்சுங்களேன், ஏதோ ரூம் போலக்குன்னு கதை திறப்பாங்க. கதை திறந்துச்சு கரெக்டாக பெரிய ரூம் போட்டிருக்கு அப்படின்னு சொல்லிட்டு கதை திறந்தாக்க டோரை பார்த்துட்டு உள்ளே போனால் டாய்லெட் இருக்கும்.
ஆமாம், கண்டிப்பாக. ஆமாம் ஆமாம் ஆ ஆமாம் ஆமாம், கண்டிப்பாங்க.
கரெக்டுங்களா? அந்த அப்படிதான் இருக்கும் உண்மை. கரெக்டாக
ஏன்னா இந்த ஃபினிஷிங் எல்லாம் பார்த்தீங்கன்னா உட்டன் ஃபினிஷிங் கொடுத்துருப்போம். டீ குட் கலர் கேட்டிங்கன்னா டீ அச்சசல் டீ குட் மாதிரியே இருக்கும் பார்க்குறதுக்கு.
ஆமாம்,
இதை ஓப்பன் பண்ணி பார்த்தா தான் உள்ள டாய்லெட்டா, ஸ்டோர் ரூமா, பெட்ரூமாங்கிறதே தெரியும்.
பெட்ரூம் தெரியும்.
ஆமாம்
இல்லை இல்லை வீடு கட்டுறீங்க கரெக்டாக தானே? ஸ்டீல் டோர்லாம் போக முடியாது. இந்த மாதிரி பேட்டர்னில் வந்து ஸ்டீல் டோர் தான் ஆகுது, நிறைய ரூபா ஆகும். 14,000 18,000 மினிமம் ஆகும். கரெக்டாக வேறு லெவலில் இருக்குது. Super sir. அதே மாதிரி இது வந்து ஃபைபர் மெட்டீரியலால் ஆனது கரெக்டாக தானே சார்?
ஆமாம் சார், ஃபைபர்.
இப்போ நான் கேட்குற மாதிரி ஃபைபர்னு சொல்லிட்டீங்க. இது வந்து தண்ணி பட்ட பாத்ரூமில் தண்ணி பட்டுகிட்டே இருக்கும். அப்போ வந்து அதனுடைய உள்ள ஏதாவது இப்போ பிரச்சனையாகுமா?
ஆமாம். இல்லை சார், இந்த மெட்டீரியலை பொறுத்த வரைக்கும் வாட்டர் ப்ரூஃப் மெட்டீரியல், அதாவது தண்ணியிலே இருக்கக்கூடிய மெட்டீரியல் தான்.
ஓகே.
அதான் நம்ம ஃபைபர் போட்டெல்லாம் வருது இல்லைங்களா, தண்ணிக்குள்ளேயே தான் இருக்குது.
ஆ ஆமாம், போட்டு பண்ணுறீங்க.
சேம் அதே மெட்டீரியல் வச்சு தான் அந்த டோர் ப்ரொடெக்ஷன் பண்ணுறோம். ஆமாம், ஒன்றுமே ஆகாதுங்க, ஒன்றுமே ஆகாதுங்க.
கலர் ஃபேட் ஆகுமா வெயில் பட்டா?
அது
ஏன்னா சில பேர் பாத்ரூமில் வெயில் வெளியே வச்சுருப்பாங்க பாத்ரூம் டோரு.
இல்லை, இதை பொறுத்த வரைக்கும் ஒரு 10 வருஷம் ஆயிடுச்சு அப்படின்னா லைட்டாக ஃபேட் ஆகும். ஆனால் இன்றைக்கி வாங்குற குவாலிட்டி எப்படி இருக்கோ அதே குவாலிட்டி தான் அப்பவும் இருக்கும். குவாலிட்டி கம்மியாகாது. அதே இதில் ஒரு அட்வான்டேஜ்.
வெயில் பட்டா மட்டும் ஃபேட் ஆகும்.
வெயிலில் பட்டாலும் மழையில் இருந்தாலும் நம்ம பாத்ரூமில் ஆசிட் போட்டு கழுகுறோம், அப்படியே டோரில் போட்டு கழுகுனாலும் இதோடைய குவாலிட்டி வந்து கம்மியே ஆகாது.
ஆ ஓகே.
இது எத்தனை வருஷம் வெயிலில் இருந்தாலும் இதை வந்து லைஃப் வந்து இன்றைக்கி வாங்கி போடுற அன்றைக்கி எப்படி இருக்கோ அதே மாதிரி தான் இருக்கும். அதாவது 10 வருஷம் இருந்தாலும் கலர் ஃபேட் ஆகிறது வந்து வெயிலே பட்டிருந்தால் கலர் வேணால் ஃபேட் ஆகலாம்.
நீங்கள் 10 வருஷம் சொல்கிறீங்க, லைட்டாக ஆகலாம், பட் குவாலிட்டி அப்படியே தான் இருக்கும், உடையாது கிடையாது.
ஆமாம், அப்படியே தான் இருக்கும். நீங்கள் ஒன்றுமே ஆகாது.
அருமை அருமை, சவா சவா.
நீங்கள் பெயிண்ட் அடிச்சுக்கலாம் ஒரு 10 வருஷத்துக்கு அப்புறம்.
Okay super. இப்போ நான் என்ன கேட்குறேன், இப்போ இந்த மாதிரி ரவுண்ட் ரவுண்டாக கிட்ட நான் காட்டுறேன் பாஸ். ரவுண்ட் ரவுண்ட் ரவுண்டாக உட்டன் ஃபினிஷ் மாதிரி வருது. இதெல்லாம் அப்படியே ஃபுல்லாக மோல்டிங் டைலே பண்ணுறது அதெல்லாம்.
ஆமாம், இது எல்லாமே மோல்டிங் பண்ணுறது, இது எல்லாமே பாலிஷ் போடுறது, கையில் நம்ம பாலிஷ் போடுறது.
ஆ எங்கே இருக்குது ஃபேக்ட்ரி?
இது எங்கள் ஃபேக்ட்ரி கோயம்புத்தூரில் இருக்குது.
அப்போ என்னையே கூப்பிடல, எங்கே கூப்பிட்ருக்கீங்க?
இங்கே நமக்கு ஒரு ஷோரூம் இருக்குது, இங்கே வர சொல்லியிருக்கிறோம் உங்களை.
ஏன் எல்லாரும் பண்ணுறீங்க? ஃபேக்ட்ரி கூப்பிட்டா தானே இப்போ ஃபேக்ட்ரி போய் காட்ட முடியும். எப்படி மோல்டிங் இருக்குது? இன்ஜெக்ஷன் மோல்டிங்கா?
நெக்ஸ்ட்டு உங்களை ஃபேக்ட்ரிக்கு கூப்பிட்றோம்.
ஆ இன்ஜெக்ஷன் மோல்டிங் இருக்குது.
இல்லை, அது ஒரு மேனுவல் மோல்டிங் தான். இது இன்ஜெக்ஷன் மோல்டிங்லாம் கிடையாது, எல்லாம் மேனுவல் ஒர்க்கு தான்.
ஓகே சரி. ஓகே, அப்போது உள்ளுக்குள்ளே பண்ணி நம்மளே மேலே ப்ரெஸ் பண்ணி கதவை வெளியே எடுப்பீங்க.
ஆமாம் ஆமாம் ஆமாம், அப்படி தான் எடுப்போம்.
ஓ
இது வந்து எங்களுக்கு எல்லாமே வந்து கெமிக்கலாக தான் இருக்கும்.
ஓகே. ஆ
இந்த கெமிக்கல் எல்லாமே நம்ம ப்ராடக்டாக மாற்றுறோம். எல்லாம் மிக்ஸ் பண்ணி ப்ராடக்டாக டையில் போட்டு எடுப்போம்.
போட்டு எடுக்க. இப்போ இந்த கலர்லாம் எப்படி வருது?
இந்த கலரை வந்து நம்ம டையிலே போட்டு எடுத்துருவோம்.
டையில் வருது ஒவ்வொரு கலரும்.
ஆமாம், டோர் ப்ரொடக்ஷன் பண்ணும்போதே நம்ம போட்டு எடுத்துருவோம்.
ஓ
ஆக்சுவலாக இதோட பேஸ் கலர் இருக்குது. இதில் வந்து கிரே லெதர் ஃபினிஷிங் இருக்குது. இங்கே கிரே கலர் போட்டிருப்போம்.
ஆ
இது மேலே எடுத்து நாங்கள் பாலிஷ் போட்டால் தான் இந்த மாதிரி ஃபினிஷிங் கிடைக்கும்.
ஓ இல்லை, எல்லாம் பிரெஸ்டில் பண்ண மாதிரியே தான் கேட்குறேன்.
ஆமாம், இதெல்லாமே ப்ரெஷ்ஷில் பண்ணி கையில் ஹேண்ட் ஒர்க் பண்ணி உங்களுக்கு பாலிஷ் போடுறது தான்.
அப்போ போயிடுமே, தண்ணிப்பட்ட போயிடுமே.
தண்ணிப்பட்டால் போகாது. இதுக்கு மேலே ஒரு மெலமன் கோட்டிங் ஒன்று கொடுத்துருவோம்.
அப்படி கொடுக்குறீங்க.
ஆமாம், ஒரு மேட் ஃபினிஷிங் கோட்டிங் கொடுப்போம், போகாது.
ஆ வெரி குட். அதனால போக லேமினேஷன் கதை.
ஆமாம், இதில்
கதவுக்கு லேமினேஷனு,
இல்லை, கதவுக்கு லேமினேஷன், இந்த மெயின் டோருக்குலாம் லேமினேஷன் இது பண்ணுறாங்க இல்லைங்களா, மேட் ஃபினிஷிங் கோட்டிங் கொடுப்பாங்க.
வார்னிஷு,
அந்த மேட் ஃபினிஷிங் தான் நம்ம இதில் யூஸ் பண்ணுறோம்.
அப்படி கொடுக்குறீங்க. Okay, super. அதுக்கு முக்கியமானது பஸ் கடை வெரைட்டிஸ் நிறைய இருக்குது, நான் காமிச்சிடுறேன் நான். இப்போது அதோட இன்டீரியர் ஒன்று காட்டுறேன், சீக்கிரம் வாங்க வாங்க வாங்க. பஸ் இந்த மெட்டீரியல் பார்த்தோன்னா உங்களுக்கு வந்து பிவிசி ஷீட்ஸ், லேமினேஷன் ஷீட்ஸ். இது என்ன பண்ணுவோம், நம்ம வந்து சிலிக்கான் இருக்குல்ல, சிலிக்கான் போட்டு என்ன பண்ணுவோம், அங்கங்கே பொட்டு பொட்டு பொட்டா வச்சுட்டு நம்ம நார்மலாக பேஸ்ட் பண்ணுற மாதிரி வச்சு டாட் வச்சுட்டு அப்படியே எடுத்து வச்சு ஒட்ட வேண்டியது தான். ஸோ இந்த மாதிரி நம்ம வந்து வீடு ஃபுல்லாக இன்டீரியரில் செவுத்தில் நம்ம பேஸ்ட் பண்ணுறப்போ ஒரு உட்டன் ஃபினிஷ் வந்துடும், செம்ம ரிச் ஆகிடும். ஒரே ஒரு வால் மட்டும் ஃபுல்லாக ஒட்டினா அசிங்கமாக இருக்கும், கரெக்டாக தானே? ஏதாவது ஒரு வால் மட்டும் ஒட்டிக்கோங்க. ஓகே, செம்மையாக இருக்கும் இதெல்லாம். நீங்கள் ஒரு வேளை வந்து உட்டன் கம்பேர் பண்ணுறப்போ, ப்ளைவுட் கம்பேர் பண்ணுறப்போ, அதுக்குள்ள மைக்கா கம்பேர் பண்ணுறப்போ, லேபர் கம்பேர் பண்ணுறப்போ, இது நிச்சயமாக உங்களுக்கு வந்து எப்படி பார்த்தாலும் ஒரு 20 to 30% பணத்தை மிச்சப்படுத்தி தான் கொடுக்கும். இது மட்டும் இல்லாமல் இந்த மாதிரி யூபிவிசி ஷீட்டுக்கு பார்த்தோன்னா 10 வருஷம் கம்பெனி சைடுலேருந்து வாரண்டி கொடுக்குறாங்க, புரியுதுங்களா? அதான் இம்பார்ட்டன்ட். ஸோ இது என்ன பெண்ட் ஆகாது, ஒன்றுமே ஆகாது. நீட்டாக நம்ம வந்து பேஸ்ட் பண்ணிட்டோம்னா கரெக்டாக இருக்கும். அது மட்டும் இல்லை, இதில் வந்து ஃபால் சீலிங்கும் யூஸ் பண்ணிக்கலாம், அதான் மேட்ரு. ஓகே, ஃபால் சீலிங் பண்ணால் எல்லாம் உங்களுக்கு வந்து அந்த உட்டி பேனல் அது இது எல்லாமே எக்கச்சக்கமாக வச்சிருக்காங்க. நீங்கள் நேரில் வந்து பாருங்கள், வாட்ஸ்அப் அனுப்ப சொல்லுங்க, அனுப்புவாங்க. அதே மாதிரி என்ன கேட்குறேன், இது வந்து கரையான் ஏதாவது அரைக்குமா?
இல்லைங்க, இந்த கரையான் அரிக்கவே அரிக்காது. இது கெமிக்கல் டோர் தான். இதில் கரையான் அரிக்காது.
ம்
இன்னொன்று, நிறைய பேர் கெமிக்கல் டோர்னு சொல்லும் போது வீட்டுக்குள்ளே தான் ரியாக்ட் ஆகுமா அப்படின்னு கேட்குறாங்க.
ஆ ஆ ஆ
அதுவும் கிடையாதுங்க, அந்த மாதிரி ஆகாது. இது நிறையா ஹாஸ்பிட்டலுக்கு, பேஷண்ட் ரூமுக்கே நம்ம கொடுக்குறோம்.
கொடுக்குறோம். அதே மாதிரி இது வந்து யூபிவிசி டோர் மாதிரி தான் அதில், அது
இல்லை, யூபிவிசிக்கும் இதுக்கும் டிஃப்ரெண்ட், நிறைய டிஃப்ரெண்ட் இருக்குங்க. இது வந்து ஹை குவாலிட்டி.
ஃபைபர்.
ஆமாம், ஃபைபர் டோர், எஃப்ஆர்பின்னு சொல்லுவாங்க, ஃபைபர் ரெயின்ஃபோர்ஸ்மெண்ட் பாலிமர்.
சரி, அதான் சொல்லிட்டீங்களே போட்டு மாதிரி, போட்டில் யூஸ் பண்ணுறதுன்னு.
ஆமாம் ஆமாம் ஆமாம்.
ஆ
அதனால உங்களுக்கு வந்து ஹை குவாலிட்டி தான் அது. இதில் வந்து மார்க்கெட்டில் கிடைக்கிறது பார்த்தீங்கன்னா ஹாலோ டைப்பாக இருக்கும்.
சரி.
எங்களோட வந்து சாலிட் டைப்பு.
ஓ, உள்ளுக்குள்ள ஹோல்ஸ் இல்லாமல் இருக்கும். இப்போ நீங்கள் பார்த்துருப்பீங்க யூபிவிசி உள்ளுக்குள்ள என்ன இருக்கும், அங்கே தேவையான இடத்துல மட்டும் ஸ்டிப்பு மாதிரி கொடுப்பாங்க, மரத்தில் அந்த பீடிங் மாதிரி கொடுப்பாங்க, மீதி இடத்துல ஓட்ட ஓட்டையாக இருக்கும்.
ஆமாம், ஃபுல் சாலிடாக இருக்கும்.
நீங்கள் சின்னதாக ஒரு சின்ன பால் போட்டு டக்குன்னு அடிச்சுன்னா ஓட்டை வந்துடும். பட் இது ஓட்டை விழாது.
ஒன்றும் ஆகாது.
Okay, full solid.
ஆமாம், ஃபுல் சாலிடு.
அது ஓ ஓகே, புரியுதா?
அதுவும் கெமிக்கல்லே ஃபில் பண்ணியிருப்போம்.
பஃப் மாதிரி.
அதனால ஆமாம், பஃப் மாதிரி உள்ளே வச்சு ஃபில் பண்ணியிருப்போம்.
ஓகே,
இதில் வந்து உட்டன் ரீப்பரு, உட்டன் பிளாக்கு அந்த மாதிரி வச்சு பண்ணுறது கிடையாது.
எதுவும் உள்ள கிடையாது. சரி, இன்னொன்று கேட்குறேன். இப்போ என்னன்னா நம்மக்கிட்ட இதை நீங்கள் கொரி, இது நீங்கள் பார்க்குறாங்க, கொரியர் அனுப்பிச்சிடுறீங்க.
ம்,
நீங்கள் நம்ம சாதாரண ரெகுலராக கூட ஆச்சாரி வச்சு ஃபிக்ஸ் பண்ணிக்க முடியுமா? இந்த நிலவு கால், இந்த காடி, அந்த அந்த கீழுக்கு உண்டான இடம், அதெல்லாம்
கண்டிப்பாக மாட்டிக்க முடியும். ஆமாம். எல்லாமே நாங்களே எடுத்து கொடுத்துருவோம். இப்போ இதில் இன்ச்சஸ் காடி வரும், 3 இன்ச்சஸ் காடி நாங்களே மோல்டிங்கில் எடுத்து கொடுத்துருவோம்.
மோல்டிங்லேயே வந்துடுது. நான் ஆச்சாரி வந்து செதுக்க தேவையில்ல.
ஆமாம், நீங்கள் செதுக்கவே வேண்டாம்.
மற்ற இடத்துல என்ன பண்ணுவாங்க, ஆச்சாரி செதுக்குவாங்க.
ஆமாம், காடிக்கு.
எதுக்கு? அந்த அந்த கீழுக்கு அது கிடையாது, அப்படியே ஸ்க்ரூ மட்டும் தான் போகிறோம்.
இப்போ உளி சுத்திலுக்கு வேலையே கிடையாது ஆசாரிக்கு. ட்ரில், ஆமாம், ட்ரில் மட்டும். இந்த நில நீங்கள் அவுட்ரு மெஷர்மெண்ட் ஒன்று கொடுத்துட்டீங்கன்னா இந்த நிலவு நான் செஞ்சு கொடுத்துருவேன்.
கஸ்டமைஸாக பண்ணி கொடுப்பீங்க.
ஆமாம், அது சைஸ் பார்த்தீங்கன்னா இதில் வந்து ஒரு 1க்கு 1லேருந்து 8க்கு 4 வரையும் நம்மளால் பண்ண முடியும்.
கஸ்டமைஸா?
கஸ்டமைஸ் சைஸ் தான்.
ஓகே. அதுக்கு அப்போ நான் அப்போ கஸ்டமர் சைடு என்ன பண்ண பாஸ், டைல்ஸ்லாம் போட்டதுக்கப்புறம், டைல்ஸ் எல்லாம் நீங்கள் கீழே போட்டு மேலே சைடெலாம் ஒட்டினதுக்கப்புறம், அதுக்கப்புறம் ஆச்சாரி கூப்பிட்டு அளந்து கொடுப்பாங்க. அதுதான் ஃபைனல். கரெக்டாக சார்?
ஆமாம் ஆமாம் ஆமாம். ஃபைனல் மெஷர்மெண்ட் என்ன எடுத்து கொடுத்துட்டிங்கன்னா அது நம்ம டோரை கொடுத்துருவோம்.
ஆமாம்.
டோரை கொடுத்தா நீங்கள் ஒரு 6 ஸ்க்ரூ ஃப்ரேமில் மாட்டணும். லாக் காடி, ஆமாம், எல்லாமே நான் காடி, ஆமாம், எடுத்து இன்ச்சஸ் காமன் இடத்துல ஒரு டோர் மாட்டிடலாம்.
டோரை தூக்கி கீழே மாட்டினா ரெடி. 15 மினிட்ஸ் டோரை மாட்டிடலாம். Super sir. இந்த மாதிரி லாக் இருக்குல்ல, இந்த லாக் வந்து நீங்கள் கொடுப்பீங்களா, கஸ்டமரை போட்டுக்கலாமா?
ஆமாம். இல்லை, இது எங்கள் கிட்ட வேணாலும் நாங்கள் வாங்கி கொடுத்துட்றோம். இல்லை கஸ்டமர் சாய்ஸ்னால் அவங்க டேஸ்ட் பண்ணி, ஆமாம், அவங்க டேஸ்ட்டுக்கு செலக்ட் பண்ணி வாங்கிக்கலாம்.
அவங்க டேஸ்ட்டுக்கு எதாவது பண்ணால் பண்ணிக்கலாம். அந்த இப்போ இந்த பேபி லாக் சொல்கிறாங்களே அதெல்லாம்
எல்லாமே வைக்க முடியும். உட்டன் டோரில் நீங்கள் என்ன வைக்கிறீங்களோ அது அப்படியே அதில் வைக்கலாம். ஆனால்
அதே மாதிரி உள்பக்கம் தாப்பா போட்டு சாதாரண ஒரு தாப்பா போடுற மாதிரி இருக்கும்ல, தாள் மட்டும்
ஆமாம், உள்ள ஒரு தாள் மட்டும் போட்டுக்கலாம். உள்ள ஒரு தாள், வெளியே ஒரு லாக்கு, 3 ஹிஞ்சஸ், இவ்வளோ தான் இந்த டோருக்கு ஹார்ட்வேர்.
இவ்வளோ தான் அவர் வந்து ஃபிக்ஸ் பண்ணி கொடுப்பார். கரெக்டாக?
இவ்வளோ தான் ஒரு டோருக்கு ஹார்ட்வேர்.
இப்போ இந்த ஃபைபர் டோர் மாதிரியே WPVC டோரும் உங்ககிட்ட இருக்குது.
கண்டிப்பாக இருக்குது.
அதையும் இந்த மாதிரி கஸ்டமைஸாக கலர் கலராக எனக்கு வந்து அந்த பேட்டர்ன்லாம் வச்சு கொடுப்பீங்களா?
கண்டிப்பாக கொடுப்போம்.
கொடுப்பீங்க, கஸ்டமைஸாக கொடுப்பீங்க.
கஸ்டமைஸாக. கஸ்டமர் என்ன டிசைன்ஸ் எங்கே செலக்ட் பண்ணுறாங்களோ, ஆமாம் ஆமாம், அதே மாதிரி பண்ணி கொடுத்துடலாம்.
நீங்கள் வாட்ஸ்அப்பில் என்ன அனுப்புறீங்களோ அந்த டிசைன் பண்ணி கொடுப்பாங்க. அப்போ வந்து உங்களுக்கு ஃபைபரோட WPVC கொஞ்சம் விலை கம்மியாக இருக்கலாம்.
கொஞ்சம் கம்மியாக இருக்கும். இது WPC பொறுத்த வரைக்கும் நீங்கள் நெட்டில் எடுத்த டிசைன் எடுத்து கொடுத்தா கூட அதை நாங்கள் டிசைன் பண்ணி கொடுத்துருவோம்.
பண்ணி கொடுப்பீங்க.
ஆனால் ஃபைபரை பொறுத்த வரைக்கும் எங்கள்கிட்ட இருக்கிற பேட்டர்னை தான் நீங்கள் செலக்ட் பண்ணிக்கணும்.
பண்ணுறீங்க. ஓகே, அதை பார்த்துங்க.
இப்போ WPCயும் உங்களுக்கு இதே மாதிரி ஃபினிஷிங்கில் வேணும் அப்படின்னா கூட இதே மாதிரி ஃபினிஷிங் நாங்கள் கொடுத்துருவோம்.
ஓகே, கொடுத்துருவீங்க.
இதே மாதிரி பாலிஷ் போட்டு கொடுத்துருவோம்.
ரேட்லாம் என்ன இல்லை, கீழே ஃபோன் நம்பர் இருக்குது, டிஸ்கிரிப்ஷன் டீட்டெயில் இருக்குது. இங்கே வந்து உடுமலைப்பேட்டையுடைய லொக்கேஷன் மேப் இருக்குது, கோயம்புத்தூர் லொக்கேஷன் மேப் இருக்குது, ஃபேக்ட்ரி மேப் இருக்குது. நேரில் வந்து ஹோல்சேல் வேறு பண்ணுறீங்க, உங்கள் ஊரில் எடுத்து பண்ணுறீங்க, ஆல்ரெடி டோர் வச்சுருக்கீங்க, UPVC பண்ணுறீங்க, இல்லை ஸ்டீல் டோர் பண்ணுறீங்க, சேர்த்து வச்சு பண்ணுங்கள், பிஸ்னஸ் பேசுங்க. கரெக்டாக சார்?
ஆமாம், நிறைய டீலர்ஷிப் யாருக்கே வேணாலும் நம்ம கொடுக்கலாம்.
டீலர்ஷிப் கொடுக்கலாம், இப்போ வந்து பேசுங்க. ஓகே, பண்ணி அனுசரித்து பண்ணி கொடுங்க சார்,
எங்களுக்கே நிறைய ஆர்டர் வருது. எங்களோட ஆர்டரே வந்து நாங்கள் டீலருக்கு நாங்கள் டேரெக்டாக கன்வெர்ட் பண்ணுறோம். அவங்களே எடுத்து பண்ணிக்கலாம்.
எடுத்து பண்ணட்டும். ஓகே, அதுக்கு உண்டான பார்த்துங்க, சில விஷயம் சொல்ல அது பார்த்துங்க.
ஆமாம், சின்ன டிஃப்ரெண்ட் வரும் ரேட்டு.
ஓகே ஓகே, அப்போ தெரியும், அவங்க தெரியாத என்னப்பா இது விளம்பரத்தான விஷயம் சொல்லியா தெரியணும் உங்களுக்கு. ஓகே, பார்த்துங்க. ஓகே சார், அடுத்து காட்டுறேன் வாங்க. பஸ்ஸு இதெல்லாம் பார்த்தோன்னா வந்து அலுமினியம் சேனல், கரெக்டு தானே சார்?
கண்டிப்பாக அலுமினியம் சேனலுங்க அது.
அலுமினியம் சேனல் இது மாதிரிலாம் இன்டீரியர்லாம் அழகழகாக பண்ணிக்க முடியும்.
ஆமாம்
பின்னாடி உள்ள கபோர்ட்ஸ் எல்லாமே வந்து உங்களுக்கு வந்து கிச்சன் இன்டீரியர்லாம் கூட இவங்களே நீங்கள் டிசைன் கொடுத்தாலும் சரி, இல்லை கஸ்டமைஸாக உங்கள்கிட்ட இருக்குன்னாலும் சரி, நீ நேரில் வந்து பண்ணி கொடுப்பாங்க. ஞாபகம் வச்சுக்கோங்க பாஸு, எனக்கு செம்ம பேட் எக்ஸ்பீரியன்ஸ் இருக்குது உட்டனில் போய் போகவே போகாதீங்க. 8.5 லட்ச ரூபா எள்ளு இன்டீரியர் என்னுடைய கிச்சனுக்கு மட்டும் கிட்டத்தட்ட ஒரு 1.75 லட்ச ரூபா செலவு பண்ணேன். 10 பைசா கூட எனக்கு கிடையாது. தயவு செய்து கோச்சிக்காதீங்க. அது இல்லை சார், அது விட்டு அது வந்து நீங்கள் சூஸ் பண்ணுற ப்ளைவுட்டை பொறுத்து இருக்குது சார். அது வந்து உங்களுக்கு வந்து வாட்டர் ப்ரூஃபிங் சூஸ் பண்ணுறது எல்லா வேணையும் தான் சூஸ் பண்ணி தான் பூச்சின்றேன் நான். காட்டுறேன் பாருங்கள், தண்ணி போட்டோன்னா பூரா கிச்சன் சிங்க் எங்கெங்கெல்லாம் அங்கெல்லாம் டேஷாக போச்சு. போகாதீங்க. எனக்கு அப்பயே அட்வைஸ் பண்ணாங்க, பண்ணாதீங்க பண்ணாதீங்க, ஒன்று கம்மியாக விலை கம்மியாக போய் யூபிவிசிலே பிவிசிலே பண்ணிக்கோங்க, அப்படி இல்லைன்னா அலுமினியம் சேனல் பண்ணி தலைப்பாடாக அடிச்சுக்கிட்டாங்க நம்ம சப்ஸ்கிரைபர்ஸ். நான் கேட்கவே இல்லை. இல்லை இல்லை சூப்பராக இருக்கும், அப்பாட்டோக்கராக இருக்கும், காசு இழந்தது நான் எனக்கு தான் தெரியும் வழி. அதெல்லாம் இந்த மாதிரி அலுமினியத்தில் பண்ணிக்கோங்க, பிரச்சனை இல்லாமல் இருக்கும். லைஃப் லாங் உங்களுக்கு துரு பிடிக்காது, உப்பாது, கரையான் அரிக்காது, எதுவுமே ஆகாது, அப்படியே கிடக்கும். யூபிவிசியில் பிவிசியில் பண்ணாலும் கிடக்கும், இந்த மாதிரி அலுமினியத்தில் பண்ணாலும் ஃபஸ்ட் கிளாஸாக இருக்கும். பட் அலுமினியத்தில் பண்ணுறப்போ உங்களுக்கு வந்து இந்த மாதிரி நேச்சுரல் லுக் கரெக்டாக சார் லுக் வந்துடுது எல்லாமே.
ஆமாம் சார், இதெல்லாம் உட்டன் டைப்பு மாதிரி கொடுத்துடலாம்.
ஆமாம் சார். சார் இதை பற்றி பெயினாக இருக்குது சார் எனக்கு ரொம்ப. இழந்தவங்க தான் சார் வழி தெரியும். ஓகே, எல்லாமே பாசிபிள் பஸ் மேலே கிரானைட் போட்டுக்கலாம். எல்லாமே உங்களுக்கு தேவையான எப்படி எப்படி இன்டர் கொடுக்கலாம். இங்கே வந்து இங்கே வாங்க, கிட்ட வாங்க, இங்கே வாங்க, இந்த பாருங்க. இது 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 என்ன சார் மெட்டீரியல்? இது என்ன சொல்லுங்கள் சார்?
இது விக்கர் பேஸ்கெட்டுங்க சார்.
என்ன மெட்டீரியல் இது?
Vegetable PVC material.
PVC. Okay okay,
காய்கறிக்காக போட்டுக்கிறதுக்காங்க.
இதெல்லாம் போட்டு water proof material.
Water proof material, wood மாதிரியே இருக்கும்.
Okay, அதான் அதான், அருமை அருமை.
இப்போ இது எல்லாமே உட்டு தான் சார்.
உட்டா?
Wooden finishing, wooden finishing, aluminium aluminium உங்களுக்கு உட்டன் ஃபினிஷிங்.
wooden finishing சொல்லுங்கள். ஆனால் வந்து aluminium. ம்
இதுக்கெல்லாம் பார்த்துட்டிங்கன்னா மெட்டீரியலுக்கே 10 வருஷம் வாரண்டி தராங்க.
ஆ
அவங்களே கம்பெனியே வாரண்டி கொடுக்குறாங்க. இது சப்போஸ் கம்ப்ளைண்ட்டாக இருந்தால் ரீப்ளேஸ்மெண்ட்டே பண்ணி கொடுக்குறாங்க. அதனால நம்ம தைரியமாக போடலாம்.
சரி சரி. இப்போ நான் இதுக்கு ஸ்கொயர் ஃபீட் சொல்லுங்கள்.
இதுக்கு ஸ்கொயர் ஃபீட் நம்மக்கிட்ட 550 ருபீஸ் ஸ்டார்டிங் இருக்குது.
அதாவது வந்து நீங்கள் இன்டர் வந்து பண்ணி கொடுக்குறதுக்கு.
ஆமாம், டோட்டலாக நம்ம சைட்டுக்கு வந்து ஒர்க் பண்ணி கொடுத்துருவோம். ஒரு 550லேருந்து ஸ்டார்டிங் இருக்குது.
ஓகே ஓகே,
எனக்கு வெளியூர் வந்து பண்ணணும் அப்படின்னா எனக்கு கொஞ்சம் ஏரியா கொஞ்சம் அதிகமாக இருந்ததுன்னா இந்த ரேட்டுக்கு பண்ண முடியும்.
கட்டுப்படி ஆகும்.
ஆமாம்,
ஓகே, பார்த்துங்க. அடுத்து ஒன்று கட்டமாக ஒரு வாட்ரூப் காட்டுறேன் பாருங்கள். அதுவுமே பார்த்தா வந்து அலுமினியம் வாட்ரூப் தான். எவ்வாத வாட்ரூப்பு மேலே வந்து ஸ்லாபுக்கு மூடுறது, இதெல்லாம் காசு செலவு பண்ணாதீங்க ராஜா. வுட்டில் போடாதீங்க ராஜா. நான் வந்து கிளைமேட் கண்டிஷன் மாறிடுது ராஜா. அனுபவத்தில் சொல்கிறேன் நான். எவ்வளோ சொன்னாலும் கேட்காம அடம்பிடிச்சி போட்டு இப்போ நான் தான் இப்போ பொண்டாட்டிக்கிட்ட திட்டு வாங்கின்னு இருக்கேன் வீட்டில். இந்த ஃபைபர் டோர் இல்லாமல் பஸ் இவங்க என்ன பண்ணுறாங்க, WPVC டோரும் பண்ணுறாங்க, PVC டோரும் பண்ணுறாங்க. அதுதான் எல்லா ஊருக்கு ஊர் இருக்கேப்பா. WPVC இல்லாமல் இருந்தது ஊருக்கு ஊர் வந்துடுச்சு. பட் வந்து இந்த மாதிரி ஃபைபர் டோர்ஸ் இதான் வந்து ஸ்ட்ராங்காக இருக்கும், உள்ளே வந்து ஹோல்ஸ் இல்லாமல் இருக்கும். அதுதான் மெயின். கரெக்டாக சார்?
ஆமாங்க
சரி, இப்போ இந்த மாதிரி ஃபைபர் டோர்ஸ் என்ன ஸ்டார்டிங் ப்ரைஸ் இந்த வருது? டிசைனை பொறுத்தா இல்லை சைஸை பொறுத்தா?
சார். இப்போ வந்து நாங்கள் கோயம்புத்தூர் ஃபேக்ட்ரி, உடுமலை, கோயம்புத்தூர் ஒரு ஷோரூம் இருக்குது, உடுமலையில் ஒரு ஷோரூம் இருக்குது.
ஆமாம்,
இந்த ஷோரூம் இருக்கிற ஏரியாவில் மட்டும்தான் நாங்கள் கார்பெண்டர் வச்சு ஃபிக்ஸிங் பண்ணி கொடுத்துட்ருக்குறோம்.
ஓகே.
இவங்களுக்கு ஒரு ரேட் இருக்கும், இங்கே ரீட்டைல் ரேட்டு மாதிரி இருக்கும்.
ஆ சரி, சொல்லுங்கள், அதையும் சொல்லுங்க.
அது பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஒரு 8500, 9000 அந்த மாதிரி ஒரு ரேஞ்சில் குவான்டிட்டியை பொறுத்து வரும்.
ஓகே ஓகே, கொடுக்குறது.
இது வந்து ஹோல்சேல் ப்ரைஸ். இது நாங்கள் டேரெக்டாக கொடுக்குறோம். இந்த குவாலிட்டி மார்க்கெட்டில் கிடைக்கவும் செய்யாது. இன்னொன்று, இந்த டோர் நாங்கள் டீலர் மூலியமாக வந்தோம்னா 11,000 கொடுக்கணும்.
ஓகே, புரியுது. டீலர் பிரைஸ் விற்கிறது 11,000 கஸ்டமர் பிரைஸ்.
11,000 சேல்ஸ் பண்ணுறாங்க.
ஓகே.
ஆமாம், அதனால் நாங்கள் டீலருக்கு சப்ளை இந்த குவாலிட்டி கொடுக்குறதில்ல, நாங்கள் டேரெக்டாக கஸ்டமருக்கு கொடுக்குறோம். இந்த
ஓ, டீலர் கொடுக்குறதே இந்த குவாலிட்டி கிடையாதுன்றீங்க நீங்கள்.
ஆமாம், டீலருக்கு நாங்கள் கொடுக்குறது வேறு குவாலிட்டி.
அந்த 11,000 MRP கொடுக்குறதே இந்த குவாலிட்டி வராதுன்றீங்க. நீங்கள் கொடுக்குறது டேரெக்டாக கஸ்டமர் கொடுக்குறது நல்ல குவாலிட்டியில் கொடுப்பேன்றீங்க.
ஆமாம், கஸ்டமருக்கு கொடுக்குறோம். ஆமாம் ஆமாம், ஆமாங்க, 8,500 ரூபாய்க்கு நாங்கள் இந்த டோர் டேரெக்டாக கஸ்டமருக்கு கொடுக்குறோம்.
8,500 ரூபா. தமிழ்நாடு ஃபுல்லாக எங்கே கட்டலாம் போட்டு விடுங்க.
எங்கே வேணாலும் கொடுத்துக்கலாம்.
ஆ ஓகே, அது ஓகே.
நான் டெலிவரி கொடுத்துருவோம்.
அதுவும் 2 பே போட்டு அவங்க எடுத்துப்பாங்க, அவங்க மாட்டிக்கலாம்.
ஆமாம், அவங்க எடுத்து அவங்க கார்பெண்டர் வச்சு மாட்டிக்கலாம். இது ஈஸி தான் மாட்டுறது.
கூட ஒரு 750 ரூபா 1000 ரூபா கூட தான் எனக்கு தெரிஞ்சு அவங்க கார்பெண்டர் கேட்பாங்க.
ஆமாம், இது வந்து கஸ்டமர்ஸ் டேரெக்டாக எங்கிட்ட வந்து மெஷர்மெண்ட் கொடுக்குறாங்க. நான் டேரெக்டாக சப்ளை மட்டும் பண்ணுறேன் அப்படின்னா 6500க்கு அவங்களுக்கு நான் கொடுத்துருவேன்.
சூப்பர். ஓகே, ஒர்த்து. நீ வெளியே டோர் விசாரிச்சு தான் பாருங்க. WPVC door விசாரிச்சு பாருங்க. UPVC door கேட்கக்கூடாது. 1000 ரூபா 1500 ரூபா வேஸ்ட் அது. WPVC டோரையும் இதையும் கம்பேர் பண்ணுங்க, ரேட்டை கம்பேர் பண்ணுங்க. அதோட இது ஸ்ட்ரென்தன் ஜாஸ்தி. கரெக்டாக சார்?
ஆமாங்க ஆமாங்க, லைஃப் டைம் ஜாஸ்தி.
லைஃப் லாங் லைஃப் டைம் ஜாஸ்தி
சப்போஸ் WPVC கேட்டால் கூட நாங்கள் சப்ளை பண்ணுறோம். அதுவும் எங்ககிட்ட இருக்குது.
இருக்கு. இப்போ இன்னும் சொல்லட்டுமா நான்?
ஆ ஓ ஆமாம் ஆமாம்,
உங்களுக்கு தெரியாது, நான் இன்னும் சொல்லணும் இல்லை, நீங்கள் வாயே திறக்க மாட்டீங்க. இந்த WPVC door இருக்குல்ல, அதை போய் பாருங்கள். இந்த மாதிரி டிசைன்லாம் வராது. இதில் MD cabin design இதெல்லாம் ஒரு கார்ப்பரேட் ஆஃபீஸ்க்குள்ளே போனால் எம்டி ஒரு கேபின் இருக்குல்ல, எம்டிக்குன்னு பிரம்மாண்டமாக ஒன்று, அப்புறம் அவங்க பிஏக்குன்னு தனியாக ஒரு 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 அலமாரி மாதிரி ஒன்று இருக்கும். கரெக்டு தானே? சூப்பர் சூப்பராக பண்ணிருப்பாங்க. அதெல்லாம் அந்த மாதிரி வெரைட்டி. இதெல்லாம் வீட்டுக்கு போடுறப்ப செம்ம ரிச் வந்துடும். வீட்டுக்குள்ளே என்டர் ஆகும்போது என்னடா இப்படிலாம் பண்ணிருக்கான் அவன், என்ன என்ன மிஞ்சி போனால் இந்த டோரில் 30,000 40,000 கொடுத்து வாங்கியிருப்பானா, 20,000 கொடுத்து வாங்கியிருப்பான்னு நினைப்பீங்க. ஆனால் வெறும் 8,500 7,000 தான் டோர். சூப்பராக இருக்கும், வந்து பாருங்கள். நான் போட்டுட்டு காட்டுறேன். நான் எங்கேயா என் வீட்டில் ஒரு இடத்துல காமிச்சு எங்கேயா கஸ்டமர் பிளேஸை போட்டுட்டு நான் காட்டுறேன், வெயிட் பண்ணுங்க. கரெக்டு தானே சார்? அமுச்சு விடுங்க, சொல்கிறேன் நான்.
கண்டிப்பாங்க, கண்டிப்பாங்க.
Super super. அதேமாதிரி பஸ்ஸு இந்த டிவி இதெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா அலுமினியத்திலே பண்ணுறாங்க. இது மட்டும் இல்லாமல் ஃபுல் அண்ட் ஃபுல் அலுமினியம் உண்டா.
ஆமாம்
ஓகே.
சார், இது வந்து நாங்கள் சும்மா சிம்பிளாக பண்ணியிருக்கிறோம்.
ம்
கஸ்டமர்ஸ் ஏதாவது நெட்டில் பார்த்து எனக்கு அதே மாதிரி வேணும்னு கேட்டாங்கன்னா அவங்க இடத்துக்கு தகுந்த மாதிரி அந்த சைஸ்க்காக நாங்கள் பண்ணி கொடுத்துருவோம் சார்.
பண்ணி கொடுத்துருங்க.
கஸ்டமர்ஸ் டிவி வந்து பண்ணி தரலாம்.
ஓகே சரி. அது
அது போக அப்படியே இங்கே பார்த்தீங்கன்னா நாங்கள் டைனிங் கவுண்டர் அடிச்சிருக்கிறோம்.
ஓகே பண்ணுறாங்க.
ஓப்பன் கிச்சன் நிறைய பேர் பண்ணுறாங்க.
அங்கேருந்து சமைச்சு இங்கே வச்சு இந்த புக்கோட டைனிங் கொடுக்கறதுக்காக.
ஆமாம், இங்கே டைனிங்காக இருக்கும். ஆமாம், அந்த மாதிரி இது ஒரு கவுண்டர் சார் இது.
சரி, சூப்பர். இந்த மாதிரி பண்ணி கொடுப்பாங்க. ஓகே, சூப்பர்.
ஆமாம், இந்த மாதிரி வேணாலும் பண்ணிக்கலாம் சார்.
நீங்கள் வந்து சிமெண்ட்டில் கட்டிட்டு கட்டை கட்டிட்டு மேலே கிரானைட் போட்டு தான் செலவு பண்ணிட்டுருக்க வேணா, இது எப்பவுமே நல்லாயிருக்கும். கரெக்டாக சார்?
ஆமாம் சார், இது போட்டுக்கலாங்க
ஓகே. இது போட்டு போட்டு லைஃப் சொல்லுங்கள், வேலை சொல்லுங்கள்.
சார். அது வந்து ஏசிபி சீட்டுங்க சார். அது அலுமினியம் காம்போசிட் பேனல் சார்.
ஓ, அது போட்டு அதனால் மேலே ஒன்றும் ஆகாது.
அது ஒன்றுமே ஆகாது சார். இது வந்து ஒன்றுமே ஆகாது சார்.
கிராச்சஸ்ஸு
இது வந்து பில்டிங் எலிவேஷனுக்காக யூஸ் பண்ணக்கூடிய மெட்டீரியல்.
யூஸ் பண்ணக்கூடியது. ஆமாம் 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 ஆமாம், பார்த்துருக்கோம்.
ஆமாம், வெளியே எலிவேஷனுக்கு யூஸ் பண்ணாலே 10 வருஷத்துக்கு வெயில் மழையில் வாரண்டி கொடுக்குறாங்க.
பெருசாக அந்த மெட்டீரியல் இது.
அதே மெட்டீரியல் நம்ம இன்டீரியர் போடுறோம், எத்தனை வருஷம்னாலும் ஒன்றும் ஆகாது.
ஓ, நான் சூப்பர்.
இதில் இன்னொரு material aluminium channel PVC sheet இருக்குது.
ஓகே. ஆ ஆ மேலே பார்த்தது அதெல்லாம்
அதுதான் அந்த மேலே பார்த்துருக்குறோம் நம்ம சார். அது 2 கிரேட் 2 மெட்டீரியல் இருக்குது. ரெண்டுமே எது வேணால் பண்ணலாம் சார்.
ப்ரைஸை பொறுத்து அனுசரித்து போட வேண்டியது. சூப்பர், அருமை அருமை சார்.
ரெண்டுமே லைஃப் டைம் வாரண்டி உங்களுக்கு வரும் சார்.
ஆ
என்னென்னா மெட்டீரியலுக்கே உங்களுக்கு 10 வருஷம் அவங்க இன்டீரியருக்கு வாரண்டி தராங்க. இந்த மெட்டீரியலுக்கு வந்து எக்ஸ்டீரியருக்கு 10 வருஷம் வாரண்டி தராங்க. அதனால் நம்ம யூஸ் பண்ணும்போது எத்தனை வருஷம் ஒன்றும் ஆகாதுங்க.
ஒன்றாகாது. சூப்பர். இதெல்லாம் கூட அலுமினியத்தில் தான் பாசிபிள். ரொம்ப ரொம்ப அழகாகவும் இருக்கும். உங்களுக்கு இந்த பெருசாக உங்களுக்கு வந்து அந்த மாட்டிக்கிறது டக்கு டக்குன்னு இதுவாக வருது அதெல்லாம் கிடையாது. ஃப்ரீயாக போய் ஃப்ரீயாக வருது பாருங்கள். கஸ்டமைஸே இதெல்லாம் பண்ணுறாங்க. கரெக்டு தானே சார்?
ஆமாம் சார், கஸ்டமர்ஸ் தான்
இங்கே வாங்க. இதெல்லாம் என்ன ப்ரைஸ் ஆங்க சொல்லுங்கள். இது மாதிரி பண்ணுவோம்.
சார்.
இதுக்கு பேர் என்ன?
இந்த மாதிரி இது வந்து பேண்ட்ரி யூனிட்னு சொல்லுவாங்க.
Pantry unit.
ஆமாம், பேண்ட்ரி யூனிட்டு இதெல்லாம் வந்து ஒவ்வொரு பிராண்டுக்கு ஏற்ற மாதிரி இருக்குங்க சார்.
ஓகே.
வித்தியாசம் விலை இருக்குது.
ஆ
கஸ்டமர்ஸ் என்னென்ன ஃபிட்டிங்ஸ் கேட்குறாங்கிறத பொறுத்து அவங்களுடைய கோட் போட்டு பண்ணிடுவோம்.
அதை பொறுத்து மொத்தமாக ஓவராலாக ஒரு கோட் கொடுத்து பண்ணி கொடுங்க, அவ்வளோதான். ஓகே. அதே மாதிரி இது அது இது
இது வந்து டால் யூனிட்டுங்க சார். இது பேண்ட்ரி யூனிட்டு அங்கே பார்த்தோம். இது வந்து ஆமாம் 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 சார்.
அது உள்ளேருந்து நவுந்து வருது 45 டிகிரியில். ஆ ஸ்ட்ரெயிட்டாகவே இருக்கும்.
இது வந்து உங்களுக்கு டால் யூனிட்டு. ஆமாம், இதில் நம்ம கஸ்டமர்ஸ் நம்ம தட்டு வச்சு நம்ம பண்ணிக்கலாம். கிளாஸு, அலுமினியம் எது வேணால் போட்டு பண்ணிக்கலாம் சார்.
ஏன்னா எதனா வச்சுக்கலாம். ஓகே. அது மாதிரி கலர்ஸ் ஆப்ஷன்ஸ் இருக்குது. அதே மாதிரி ஓகே.
இதெல்லாம் கிரானைட் ஃபினிஷிங் சார். இதெல்லாமே ஸ்டோன் ஃபினிஷிங். நீங்கள் தொட்டு பார்த்தாலே உங்கள் கல் மாதிரி தான் இருக்கும் ஃபினிஷிங்.
ம் ம்
இதை போக டேண்டம் யூனிட் இருக்குங்க சார். இங்கே டேண்டம்னா இது வந்து PLY WOOD fitting sir.
ஓகே. இது நான் அப்படின்னா டேண்டம்னா என்னது?
இது PLYWOODல மாட்டக்கூடிய சேனல்ஸ் இதெல்லாமே. இதை நம்ம அலுமினியத்தில் மாட்டுறோம் சார் இப்போ.
ஓ ஓ ஓகே. ஓஹோ, ஓ புரியுது புரியுது.
ஆமாம் ஆமாம், இது எல்லாமே சாஃப்ட் க்ளோசிங் இன்ச்சஸ் தான் சார் நம்ம யூஸ் பண்ணுறோம்.
ஓகே.
எல்லாமே எப்கோ பிராண்டு ஹார்ட்வேர் தான் நம்ம யூஸ் பண்ணுறோம். லோக்கல் பிராண்ட் எடுக்கிறது.
கொஞ்சம் தள்ளி விட்டா உள்ளே போய் தன்னால் க்ளோஸ் ஆகிடும்.
ஆமாங்க சார், ஆமாம் சார்.
கரெக்டுங்களா? ஆ ஆயிலுக்கு அது.
இப்போ இதில் ஆயில் புல் அவுட்டுங்க சார்.
ஆ ஓகே, செம சூப்பர்.
ஆயில் புல் அவுட்டு எல்லாமே நம்ம போட்டுக்கலாம் சார்.
ம் ம்
டேண்டம் இருக்குது, SS fittings இருக்குங்க சார், எல்லாமே இருக்குது.
ம் SS காட்டுங்க.
இதெல்லாம் tandem sir, tandem unit இங்கே இருக்குது எஸ்எஸ்.
இங்கே எஸ்எஸ் காட்டுங்க. பாருங்க பாருங்க பாஸ், நம்ம ரெகுலராக எல்லாரும் ஃபிட் பண்ணுறது எஸ்எஸ். ஓகே, அதே மாதிரி இது வந்து ஃபுல்லாக வந்து sliding wardrobe boss. Okay, full and full aluminium, ஒன்றுமே ஆகாது, அதான் மெயின். ஓகே, லைட்டாக போய்ட்டு அந்த இந்த எண்டுக்கு வந்துட்டாவே தன்னால் அதுவே வந்து க்ளோஸ் பண்ணிக்கும். ஏன்னா ஹைட்ராலிக் உள்ள ஸ்ப்ரிங் டேப் இருக்கிறதுனால. Super sir. Sir வாங்க, கால்ஸ் வரும், பொறுமையாக தான் வரும் கால்ஸு, பார்த்துங்க.
ஓகேங்க.
ஏன்னா நிறைய இதெல்லாம் பார்த்தோன்னா அவங்க என்ன பண்ணுவாங்க, தள்ளி விட்டுருவாங்க. ஏன்னா நிறைய ஸ்டீல் டோர் பற்றி எல்லாரும் போடுறாங்க, நானும் போடுறேன்னு சொல்லி. பட் நான் போட்ட ஏதாவது ஒரு சின்ன டிஃப்ரென்ஸ் இருக்கும். உங்கள் ப்ரைஸ் வைஸ்லேயும் இருக்கும், குவாலிட்டி வைஸ் இருக்கும். எங்கே கிடைக்காத ஒரு மெட்டீரியலாக நான் அதை சொல்லிருப்பேன். அப்படி தான், அதுக்காக தான் பார்க்க வரீங்க. சரி பார்த்துங்க. ஓகே சார், கால்ஸ் வரும், மெயின்டைன் பண்ணிக்கங்க.
ஓகே சார். ஓகேங்க.
டிஸ்கிரிப்ஷன் நம்பர் கொடுத்துருக்கேன்.
ஓகே,
கஸ்டமர் அனுசரிச்சு, நம்ம சப்ஸ்கிரைபர் அனுசரித்து கொஞ்சம் ரேட் கொடுங்க.
கண்டிப்பாக கண்டிப்பாக பண்ணி கொடுக்குறேன்.
ரெண்டு பேரும் பயனடையுது. இது ஒரு விளம்பரத்தான நிகழ்ச்சி தான், இருந்தாலும் பொறுப்பு உணர்ந்து நான் வேறு வேலையாக வந்திருக்கப்போ இது ஒரு விஷயம் தோணுச்சு, வேறு ஒரு சர்ச் பண்ணுறப்போ. ஓகே சார், பார்க்கலாம் sir.
Okay sir, ரொம்ப நன்றி.
Thank you, thank you sir. பார்க்கலாம் Sir.
Thank you sir.
C by sir, பார்க்கலாம்.